அந்த குயில் பாடுதுன்னு சொன்னேன் புள்ள. ஓகே ஓகே, நான் எனக்கு அவ்வளோலாம் தெரியாது. அதனால எங்க நான் தப்பா படிச்சிருவேன்னு சொல்லிட்டு அதை நான் இது விட்டுருவேன்.
இந்த பூ வச்சுட்டு
லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பூ வச்சு பூ வச்சுட்டு
என்ன சாப்பிட்டீங்கன்னு முதல்ல சொல்லுங்க. இன்னைக்கு நாள் எப்படி போச்சுன்னு சொல்லுங்க.
அப்பா சாப்பாட்டா அப்பா சாப்பாட்டா அப்பா சாப்பாட்டா.
நான் இப்பதான் சமையல் பண்றோம். ஓகே ஓகே. நான் அண்ணா என்ன பண்றாங்க? தம்பிங்க என்ன பண்றாங்க? அண்ணா தம்பிங்கெல்லாம், அண்ணா வந்து தம்பிங்க கூட விளையாடிட்டு இருக்காரு. ஏதோ தான் பார்த்துட்டு இருக்காங்க. சவுண்டு கேக்குதா? மோளம் தட்டுறது சின்னவன். இப்போதான் அண்ணா. ஓகே ஓகே, நான் எனக்கு அவ்வளோ படிக்க தெரியல. நீங்க என்ன அனுப்புறீங்கன்ட்டு. லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க. என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க.
One, two, three, four, four, five,
ம் கேக்குது. கேக்குது. மாபெரும் சம் நடந்தால் உனக்கு மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மலைகள் விழ வேண்டும், மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாசு குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ் வேண்டும். பாப்பாப்பா, ஆரம்பமே அசத்தலா இருக்கே. சாப்பிட்டீங்களாண்ணா? என்ன பண்றீங்க? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க. இங்க தெரியுமா தெரியல. ஏங்க இப்படி சாஞ்சின்னு உக்காந்தா இங்க இது இருக்கு, நல்ல லைட் இங்க இருக்கு. அப்ப இங்க வெளிச்சம் தெரியுமா? இல்ல இருட்டாதான் இருக்கு இந்த பக்கம். இங்கதான் கொஞ்சம் வெளிச்சமா இருக்கு. அப்ப நான் எப்படி சாயுது? இப்படி இங்க சாயலாமா? இல்லையே, ரொம்ப ஆஹா சாயவே வாட்டம் இல்ல. சுத்தி சுத்தி. ஹாய் ஹாய், என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க.
ஹாய் அண்ணா. அறிந்ததால் நீ உன்னை உன்னை அறிந்ததால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் பாராட்டலாம். நிலை உயர்ந்தாலும் நிலை தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். இது எனக்கு என்னமோ பாட்டு மாரி இருக்குது, ஆனா நல்லா இருக்கு. ஹாய் ஹாய் அண்ணா, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. ஏய், கண்டுபிடிச்சிட்டேன். எம்ஜிஆர் பாட்டு தானே இது. உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உல உனக்கு வேற வேலை இல்லையா? ஆமா, எனக்கு வேற வேலை இல்லை. உங்களுக்கு வேற வேலை இருந்தா போய் பாருங்க. ஓகே, உங்களுக்கு வேலை இல்லாம தான் என் லைவை பார்த்துருக்கீங்களா? போதும் போதும், ரொம்ப ஓட்ட வேண்டாம். கார்த்திக் ஹாய் ஹாய் அண்ணா, என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. மணி இப்பதான் ஒன்பதாவதாங்க? இல்ல இல்ல, இப்பதான் ஒன்பதாவதா? நீங்க எந்த ஊரு? நான் சென்னை.